வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. சேத்துப்பட்டு காங்கிரஸ் கட்சி சார்பில் காமராஜர் 123வது பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு வந்தவாசி சாலையில் காமராஜர் சிலை அருகே வடக்கு மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் சார்பில் பெருந்தலைவர் காமராஜரின் 123வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் துணைத் தலைவரும் கவுன்சிலருமான கோகுல்ராஜ் தலைமை வகித்தார். பொதுக்குழு உறுப்பினர் முனிரத்தினம், இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகள் தசரதன், விஜயகாந்த், விஜய், கோகுல் கிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர்.
காமராஜர் புகழ், காமராஜர் புகழ், கல்விக்கு கண் திறந்த காமராஜர் புகழ் ஓங்குக ஓங்குக என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்பினை அத்தனை பேரும் கொடுத்திட்ட நம்முடைய இந்திய தேசிய காங்கிரசுடைய சார்பாகவும்.
இந்த விழாவின் தொடக்கமாக முதலில் நமது சேத்துப்பட்டு ஜி முனிரத்னம் அவர்கள் பிசிசி துவக்க விழாவை துவங்கி வைக்குமாறு கேட்டுள்ளோம்.
நகர தலைவர் ஜபார் அலி வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் மாவட்ட தலைவர் தவணி அண்ணாமலை கலந்து கொண்டு காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் காங்கிரஸ் நிர்வாகிகள் லூகாஸ், அண்ணாமலை, காசிநாதன், வடமலை, சிவராமன் ஐயர், பரசுராமன், ஆறுமுகம், கௌதம் உட்பட பலர் கலந்து கொண்டனர். G3 செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.